ஏசாயாவில் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் ஒன்றாம் வசனம் இந்த நாளில் நமக்கு தேவன் சொல்லுகிறார், தாகமாய் இருப்பவர்களே அப்படின்னு. இதனுடைய தலைப்பு தாகம். இதோ ஒருவன் தாகம், ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் ஒன்றாம் வசனம், ஒருவன் தாகமாய் இருந்தால் நீங்கள் எல்லோரும் தண்ணீர் அண்டைக்கு வாருங்கள், பணம் இல்லாதவர்களே நீங்கள் எல்லோரும் வந்து வாங்கி சாப்பிடுங்கள், நீங்கள் பணமும் விலையும் இன்றி திராட்சரசம் கொள்ளுங்கள், நீங்கள் அப்பமில்லாதவர்களாய் பணத்தையும் திருப்தி செய்யாத பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தை செலவழிப்பது ஏன்? நீங்கள் எனக்கு கவனமாய் செவி கொடுத்து நலமானதை சாப்பிடுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா கொழுப்பான பதார்த்தத்தினால் மகிழ்ச்சியா இருக்கும் என்று சொல்லுகிறார். தாகம், கர்த்தர் மேல ஒரு தாகம் இருக்கணும், கர்த்தர் மேல ஒரு ஏக்கம் இருக்கணும். தாகமாய் இருப்பவர்களே எல்லோரும் என்னிடத்துல வாருங்கள். இந்த பூமியில எத்தனையோ தாகம் இருக்கும். உணவுல தாகம் இருக்கும், சினிமாவில் தாகம் இருக்கும், டிவியில தாகம் இருக்கும், பணத்துல தாகம் இருக்கும், உலக இன்பத்துல இச்சையில தாகம் இருக்கும், எல்லா காரியத்திலும் தாகம் இருக்கும். ஆனா இந்த தாகம் அப்படி கிடையாது. இது ஜீவன் நிறைந்த தாகம், இது பரிசுத்த நிறைந்த தாகம், இது கர்த்தர் மேல இருக்கிற ஒரு தாகம், ஜெபத்தின் மேல இருக்கிற ஒரு தாகம், பரிசுத்த ஆவில நிரம்பி ஜெபிக்கக்கூடிய ஒரு தாகம், தேவ பரலோக ராஜ்யத்துக்கு போக வேண்டிய என்ற பரிசுத்தத்துக்குரிய ஒரு தாகம். இந்த தாகம் தேவன் சொல்லுகிறார், தாகமாய் இருப்பவர்களே, பணம் இல்லாத இருப்பவர்களே, பசியா இருப்பவர்களே, ஓ ஒன்றுக்கும் உதவாத பொருளை தான் உங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லாத ஒரு தாகம் இல்லாத ஒரு காரியத்துக்கு ஈடுபடாம, இதோ நான் கொடுக்கிற பரிசுத்த ஆசீர்வாதத்தை, நான் கொடுக்கிற பரிசுத்த ஜீவ வார்த்தைக்குள்ள நீங்க தாகமா இருப்பேன், தாகமா இருப்புங்க, வாங்கப்பா தாகம் அப்படின்னு சொல்லி இந்த நாளில நம்மளை தேவன் பார்த்து சொல்லுகிறார். தாகம், ஒரு மனுஷனுக்குள்ள பரிசுத்த தாகம் இருக்க வேண்டும், தூய்மையின் தாகம் இருக்க வேண்டும், பயபக்தியின் தாகம் இருக்க வேண்டும். தாகமாய் இருப்பவர்களே என்று சொல்லுகிறார். மானானது நீரோடு வாஞ்சித்து கதறுகிறது, என் ஆத்து மேல தாகமாய் இருக்குது என்று சொல்லுகிறார். சமாரிய பெண்ணே, நான் கொடுக்கிற தண்ணீரை கொடுத்தால் உனக்கு தாகம் இருக்காது ஆ என்று சொல்லுகிறார். அப்பேற்பட்ட ஒரு தாகமான தண்ணீர் என்ன என்று சொல்லி அந்த இடத்துல தேவன் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார், போதிக்கிறார், நன்மைகளை செய்கிறார், தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறார். அந்த சமாரிய பெண் ஆசீர்வாதத்தை பெற்ற பிறகு தேசமெங்கும் நாடெங்கும் அந்த இடத்துல நற்செய்தி சொல்லுகிறார். கர்த்தர் மேல ஒரு அக்கறை, தேவன் என்னை ஆசீர்வதித்தார், தேவன் என்னை நன்மையில செய்தார், தேவ வார்த்தையில கொடுத்தார், எனக்கு தாகம் தேவன் மேல, தேவன் மேல ஒரு பற்றுதல், தேவன் மேல ஒரு ஐக்கிய தாகம், அதனால அந்த ஜனங்களுக்கு போதிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் இருக்கிற அந்த அந்த தேசத்தை, அந்த நாட்டில், அந்த ஜனங்களிலே, அந்த சமாரிய பட்டத்துல சத்தியத்தை போதிக்கிறார், சத்தியங்களை அறிவிக்கிறார். ஜனங்களெல்லாம் மீட்கப்படணும். நான் மாத்திரம் கர்த்தரை அறிந்தால் பத்தாது, நான் மாத்திரம் கர்த்தர் மேல தாகமா இருந்தா பத்தாது, எல்லா ஜனங்களுக்கும் என் தாகத்தை குறித்து, என்னை எனக்கு நடத்தின தேவனுடைய அன்பை குறித்து, என்னை நடத்தின, என்னை பரிசுத்தமாக்கின கர்த்தருடைய மகிழ்ச்சி, கர்த்தருடைய அன்பை தந்த அந்த தேவனுடைய தாகத்தை குறித்து ஜனங்களுக்கு போதிக்க வேண்டும், ஜனங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை தேவ சமூகத்தில் கொடுக்கிறார். தேவ சமூகத்தில் அர்ப்பணித்து ஜனங்களுக்கு போதிக்கும்படி தைரியமா போகிறார்.
தைரியமா போகிறான். என் தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு நீங்களும் இந்த ஆன்லைனில் ஆண்டவரை ஸ்தோத்திரம், இந்த யூடியூப்ல பார்க்கிற ஒவ்வொரு குடும்ப பிள்ளைகளும் அதனால் கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். தெய்வம் மேலே தாகமாக இருங்க, கர்த்தர் மேலே தாகமாக இருங்க. தன்னை நாளும் கைவிட மாட்டார். அவருடைய சமூகத்தில் காத்திருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பார்க்கிற கேட்கிற ஒவ்வொரு பிள்ளையும் ஆசீர்வதி. ரட்சகரும் மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல கர்த்தாவே, ஆமென், ஆமென், ஆமென்.